அனைவருக்கும் வணக்கம். கடந்த 4ஆம் தேதி அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்களை வந்து தேனி மாவட்ட காவல்துறையும் கோயம்புத்தூர் சைபர் கிரைம் காவல்துறையும் சேர்ந்து தேனியில் கைது பண்ணி அண்ணன் சவுக்கு சங்கரை கோவை மாநகர சிறையில் அடைக்கிறாங்க. அண்ணன் சவுக்கு சங்கரை பெண் கொடுமை தடுப்புச் சட்டம், தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துதல், இந்த வழக்கில் மட்டும்தான் ஆரம்பத்தில் கோயம்புத்தூர் மாவட்ட காவல்துறை வந்து வழக்கு பதிவு செஞ்சிருந்தது. ஆனால் அண்ணன் சவுக்கு சங்கரை அந்த கோயம்புத்தூர் நெருங்கிய கூட்டு போக கூட்டு போக கூட்டு போக மேற்கொண்டு இன்னொரு வழக்கு என்னடானா, அண்ணன் சவுக்கு சங்கர் பயன்படுத்தின வாகனத்தில் 100 கிராம் வீதம் 4 பாக்கெட்டில் கஞ்சா இருந்ததா புதுசாக ஒரு வழக்கை சோடிச்சாங்க.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
நம்ம 2 தினங்களுக்கு முன்னாடி ஒரு போட்ட வீடியோவிலே சொல்லியிருந்தோம், அண்ணன் சவுக்கு சங்கரோட வழக்கு நகர திசையெல்லாம் பார்க்கும்போது இன்னும் ஓரிரு நாளில் அண்ணன் சவுக்கு சங்கர் மேலே கண்டிப்பாக குண்டாஸ் வழக்கு போடுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் அண்ணன் சவுக்கு சங்கர் மேலே இன்றைய தினம் குண்டாஸ் வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ இந்த திமுக அரசாங்கம் பண்ணக்கூடிய ஊழல்கள், இந்த திமுக அரசாங்கம் பண்ணக்கூடிய முறைகேடுகள், இவங்க பண்ணக்கூடிய லஞ்ச லாவண்யங்கள், இதெல்லாம் எதிர்த்து பேசும்போது 1967 இந்த திமுக அரசாங்கம் இந்த மாதிரி எதிர்த்து பேசுறவங்களை அடக்கிறதுக்கு ஒரே சட்டத்தை தான் பின்பற்றும், அதான் குண்டாஸ். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அண்ணன் சவுக்கு சங்கரோட வழக்கு கடந்த ஒரு வாரமாகவே நகர்ந்த திசையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரிஞ்சது குண்டாஸ் போட போறாங்கன்னு. ஏன்னா அந்த குண்டாஸோட சாராம்சம் என்னன்னா, அந்த மணல் திருட்டில் ஈடுபடுறவங்க, தொடர்ச்சியாக அவதூறு பேசுறவங்க, அந்த பொது அமைதிக்கு குந்த விளைவிக்கிறவங்க, இந்த மாதிரி ஒரு சில சாராம்சமெல்லாம் குண்டாஸ் வழக்குக்கு பொருந்தும். அண்ணன் சவுக்கு சங்கரோட வழக்குமே இந்த திசையை நோக்கி தான் நகர்த்தினாங்க. ஆரம்பத்தில் கஞ்சா வழக்கு 100 கிராம் வீதம் 400 கிராம் அண்ணன் சவுக்கு சங்கர் பயன்படுத்திய வாகனத்தில் கஞ்சா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு அப்புறமா என்ன சொன்னாங்க, அண்ணன் சவுக்கு சங்கரை மதுரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போது அண்ணன் சவுக்கு சங்கர் வந்து 3 கிலோ கஞ்சா வச்சிருந்தாருன்னு சொல்லி பிறலா மாற்றி பேசுறாங்க இந்த காவல்துறை. அப்புறம் கடந்த ஒரு 2 தினங்களுக்கு முன்னாடி நம்ம தேனி மாவட்ட காவல்துறை வந்து சென்னையில் நம்மளுடைய சவுக்கு சங்கரோட அலுவலகம், அப்புறம் அவரோட வீடு, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் சோதனை பண்ணாங்க. இப்போ சோதனை பண்ணி அவரோட வீட்டில் 1.25 கிலோ கஞ்சா இருக்குன்னு சொல்லி இப்போ இன்னொரு வழக்கை புதுசாக சோடிச்சிருக்காங்க. இப்போ நமக்கு இன்னொரு கேள்வி என்ன கேட்க தோணுதுன்னா, அண்ணன் சவுக்கு சங்கர் வந்து காவல்துறை அதிகாரிகளை தவறாக பேசினாரு, கைது பண்ணுற போகிறதா மொத்த மீடியாவுக்குமே தெரியும். இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு அண்ணன் சவுக்கு சங்கருக்கு தெரியாமையா இருந்திருக்கும். அப்படி அண்ணன் சவுக்கு சங்கர் வந்து தான் கைதாக போறான்னு சொல்லி தெரிஞ்சிருந்தும் தன்னோட கார்லையும் தன்னோட அலுவலகத்திலையும் தன்னுடைய வீட்டிலையும் கஞ்சாவை மறைச்சு வச்சிருந்தாருன்னு இந்த காவல்துறை சொல்றதை நம்ம எப்படி நம்புறது? அந்த இடத்துல இந்த திமுக அரசாங்கத்துக்கு தெரியாம கொண்டு போய் கஞ்சா உள்ள வச்சுட்டு வந்துட்டாங்களா? கண்டிப்பா இது திட்டமிட்டு சோடிக்கப்பட்ட ஒரு வழக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல் நோக்கி இந்த திமுக அரசு வந்து காய் நகர்த்துச்சு, இந்த காவல்துறையும் காய் நகர்த்துச்சு. ஏன்னா அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கைது பண்ணி கோயம்புத்தூர் கொண்டு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த திமுகவோட மகளிர் அணியை சார்ந்தவங்க அந்த சவுக்கு சங்கர் வந்து பெண்களை பற்றி அவதூறாக பேசிட்டாரு, பெண்களை பற்றி தப்பாக பேசிட்டாருன்னு சொல்லி ஏகப்பட்ட ஒரு போராட்டத்தை ஈடுபட்டாங்க. அது போக ஏகப்பட்ட கண்டன ஒரு ஆர்ப்பாட்டங்களும் பண்ணாங்க. அப்புறதுக்கு அப்புறமா அண்ணன் சவுக்கு சங்கரை மதுரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போதுமே அங்கே இருக்கக்கூடிய அந்த திமுகவோட மகளிர் அணியை சார்ந்தவங்க அங்கேயுமே ஏகப்பட்ட கண்டன கோஷங்கள், அந்த பொது அமைதி குந்த விளைவிக்கிறது மாதிரி ஒரு செட்டப்பை உருவாக்குனாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அண்ணன் சவுக்கு சங்கர் மேலே குண்டாஸ் வழக்கு கண்டிப்பாக பாய போகுதுன்னு நான் ஒரு 2-3 தினங்களுக்கு முன்னாடியே தெரியும். அது போக தொடர்ச்சியாக அந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடுறவங்களுக்கு மேலேயும் இந்த குண்டாஸ் வழக்கு போடுவாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் தேனியில் ஒரு 400 கிராம் கஞ்சா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மதுரையில் 3 கிலோ கஞ்சான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அண்ணன் சவுக்கு சங்கரோட வீட்டிலையும் அலுவலகத்திலையும் 1.25 கிலோ கஞ்சா எடுத்தோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அந்த காவல்துறை வந்து சங்கரோட வழக்கை குண்டாசை நோக்கி தான் நகர்த்தி கொண்டு போச்சு. இது போக தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துதல், இந்த வழக்கில் தான் அண்ணன் சவுக்கு சங்கர் கைது பண்ணாங்க. இந்த தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துறவங்க மேலையும் குண்டாஸ் வழக்கு கண்டிப்பாக பாயும். இந்த மாதிரி ஒரு 3-4 காரணங்களை அண்ணன் சவுக்கு சங்கர் மேலே அடுக்கி அண்ணன் சவுக்கு சங்கர் மேலே இன்றைய தினம் நம்முடைய திமுக அரசாங்கம் குண்டாஸ் வழக்கை மிகச் சிறப்பாக போட்டிருக்குது. திமுகவுக்கு யார் யாரெல்லாம் சொம்புது கூறாங்களோ, இந்த திமுகவுக்கு யார் யாரெல்லாம் சால்ரா அடிக்கிறாங்களோ அவங்களோட ஒரு குரல் வலையை மட்டும்தான் நெரிக்கிறது இல்லை. மாறா அவங்களுக்கு அவதூறு பரப்புறது மாதிரி அவங்க செய்யக்கூடிய முறைகேடுகள், அவங்க வாங்கக்கூடிய லஞ்சம், அவங்க செய்யக்கூடிய ஊழல்கள் எல்லாம் அந்த ஊடகத்தை சோழி முடிக்கிறத இந்த திமுக அரசாங்கம் ஐயா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் தெள்ள தெளிவாக பண்ணுறாங்க. இப்போது நமக்கு ஒரு கேள்வி, இப்போது இந்த ஐயா சவுக்கு சங்கர் மேலே குண்டாசு வழக்கு போடுறதுக்கு ஐயா ஸ்டாலினுக்கும் இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலினுக்கும் எந்தவித ஒரு பங்கு இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியுமா? கண்டிப்பாக இந்த இடத்துல 100 விழுக்காடு ஸ்டாலினோட பங்கு உதயநிதி ஸ்டாலினோட பங்கும் உறுதியாக இருக்குது. ஏன்னா இந்த திமுக அரசாங்கம் கடந்த 3 வருஷத்தில் வாங்கின ஊழல்களை மிகச்சரியாக பட்டியல் போட்டு காமிச்சவர் ஐயா சவுக்கு சங்கர். இதெல்லாம் போக நம்ம செந்தில் பாலாஜியோட வழக்கில் மிக முக்கியமான ஒரு புள்ளி, செந்தில் பாலாஜியோட ஊழல், செந்தில் பாலாஜி ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினது, செந்தில் பாலாஜி அந்த மதுக்குத்துறையில் எந்தெந்த மாதிரியெல்லாம் அந்த அட்டையில் விற்று ஊழல் பண்ணார், அந்த குடோனை வாடகை எடுக்கிற ஊழல் பண்ணார், இந்த மாதிரி அண்ணன் செந்தில் பாலாஜி பண்ண ஊழல்கள், அது போக மின்சாரத்துறையில் பண்ண ஊழல்கள் எல்லாமே அண்ணன் ஐயா சவுக்கு சங்கர் வந்து பட்டியல் போட்டு வச்சார். இந்த திமுக அரசாங்கத்தை ஒரு வருஷம் ஆட்டங்காண வச்சார். இப்போ அந்த தேர்தல் நேரத்தில் ஐயா சவுக்கு சங்கர் மேலே கை வச்சா திமுகவுக்கு எங்கே வாக்குகள் போயிடும், திமுக அரசு மிகப்பெரிய ஒரு கொடுங்கோன்மையை ஆட்சி செய்யுதுன்னு சொல்லி இந்த ஊடகங்கள் மிகப்பெரிய பெரிய ஒரு செய்தி ஆகிறேன்னு சொல்லி இந்த தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் கூட வரல, திமுக தன்னோட வேலையை ஆரம்பிச்சு அண்ணன் சவுக்கு சங்கர் மேலே குண்டாஸ் வழக்கு போட்டிருக்குது. உண்மையிலேயும் அண்ணன் சவுக்கு சங்கர் வந்து அந்த காவல்துறை தப்பாக பேசினார், அதுலேயும் அந்த பெண் காவல்துறை அதிகாரிகளை பற்றி மிக அவதூறாக பேசினார். அதில் எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அது உண்மையிலேயே தண்டிக்கப்பட வேண்டியது, அதில் எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதுக்காக ஐயா சவுக்கு சங்கர் மேலே இந்த மாதிரி போதைப் பொருள் வச்சிருந்தாரு, கஞ்சா வச்சிருந்தாரு, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தார், இந்த மாதிரி வழக்குக்கு மேலே வழக்கு போட்டு கோயம்புத்தூரில் ஒரு வழக்கு, தேனியில் ஒரு வழக்கு, திருச்சியில் ஒரு வழக்கு, சென்னையில் வழக்கு, இந்த மாதிரி திமுக அரசாங்கம் தொடர்ச்சி ஐயா சவுக்கு சங்கருக்கு வந்து ஏகப்பட்ட ஒரு நெருக்கடியை கொடுத்து ஒரு 7 வழக்கு 8 வழக்கை அவங்க தூண்டி விட்டு வேணும்னே வழக்கு போட வச்சு இன்றைய தினம் ஐயா சவுக்கு சங்கர் மேலே குண்டாஸ் வழக்கு போட்டிருக்கிறது உண்மையிலேயே இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. திமுக அரசாங்கத்தோட ஒரு அராஜகத்தோட உச்சம்னு தான் நம்ம சொல்லணும். உண்மையிலேயும் ஏகப்பட்ட அரசலை விழுந்து போயிருக்கியா, ராஜராஜ சோழன், அருண்மொழி சோழன், இந்த மாதிரி ஏகப்பட்ட அரசலை விழுந்து போயிருக்கு. எங்கள் ஐயா காமராஜருடைய ஆட்சியே விழுந்து போயிருக்கு. அப்படி சூழ்நிலையில் உங்கள் அரசலை எத்தனை நாளைக்கு நீடிக்க போகுது? இதே சூழ்நிலையில் போச்சுன்னா 2026 திமுக மண்ணக்க வருது உறுதி. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கொடுங்கோன்மையான ஆட்சியை இந்த திமுக அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறதுல எந்தவித ஒரு ஐய கருத்துமே இல்லை.
இப்போ தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் ஊழல், எங்கே பார்த்தாலும் லஞ்சம், எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள். இன்றைக்கி நம்ம காலையில் எந்திரிச்சு ஒரு செய்தித்தாளை திறந்தாலே எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள். போதைப் பொருள் இங்கே அருவாளில் வெட்டி கொன்னுட்டாங்க, போதைப் பொருள் இங்கே கொலை பண்ணிட்டான், போதைப் பொருள் அங்கே கொள்ளையடிச்சிட்டான், ரோட்டில் நடந்து போகிறவங்கள போதை ஆசாமிகள் வழியை மறித்து தாக்குனாங்க, போதை ஆசாமிகள் காவல் நிலையத்தை தாக்குனாங்க, போதை ஆசாமிகள் காவலர்களை தாக்குனாங்க. இன்னைக்கு மதுரையில் ஒரு 2000 கோடி இப்போ கஞ்சா பிடிபட்டு இருக்குது, சென்னையில் பிடிபட்டு இருக்குது, திண்டுக்கல்ல பிடிபட்டு இருக்குது, தேனியில் பிடிபட்டு இருக்குது, புதுக்கோட்டையில் கஞ்சா பிடிபட்டு இருக்குன்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் கஞ்சா, எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள், இந்த அபினு, ப்ரௌன் சுகர், இந்த மெத்து, இந்த மாதிரி எல்லா போதைப் பொருளுமே தமிழ்நாட்டில் சரளமாக பழங்குது. ஆனால் இது இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அண்ணன் சவுக்கு சங்கர் மட்டும்தான் இப்போ தமிழ்நாட்டில் கஞ்சா பயன்படுத்தினாராம். அண்ணன் சவுக்கு சங்கர் பயன்படுத்தின வாகனத்தில் கஞ்சா இருந்துச்சான், வீட்டில் கஞ்சா இருந்துச்சான். இதை நான் திமுக சொல்லுமா, நம்ம நம்பணுமா? அப்போ ஆமாம், இப்போ திமுக அப்படியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா போதைப் பொருளும் ஒழிச்சிருச்சு. திமுக இந்த போதைப் பொருள் கடத்துறவங்க எல்லாம் அப்படியே இரும்பு கரம் கொண்டு அடங்கிருச்சு. இப்போ சவுக்கு சங்கர்கிட்ட வந்துருச்சு. ஏன்னா சவுக்கு சங்கர் வந்து இந்த திமுக அரசாங்கத்துக்கு எதிராக பேசிட்டாரு, திமுக அரசாங்கம் பண்ணக்கூடிய ஊழலை சுட்டி காமிச்சிட்டாருங்கிறத தாண்டி இந்த திமுகவுக்கு என்ன ஒரு வன்மம் இருக்கு? கண்டிப்பா இதே அண்ணன் சவுக்கு சங்கர் வந்து இவர் விற்கக்கூடிய ஒருவேளை கஞ்சா வித்தாருன்னே வச்சுக்கோங்களேன், கஞ்சா விற்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த கஞ்சா வித்த காசுல ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் திமுகவுக்கு பங்கு கொடுத்திருந்தா ஐயா ஸ்டாலின் வந்து வாயை மூடிக்கிட்டு இருந்திருப்பாரு. அதே போல திமுக அரசாங்கம் பண்ணக்கூடிய ஊழல்களும் முறைகேடும் தட்டி கேட்காம ஐயா சவுக்கு சங்கர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா சவுக்கு சங்கர் அப்படியே பொண்ணு போல வச்சிருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த ஏடிஎம்கே ஆட்சியை பற்றி, இந்த நாம் தமிழர் கட்சியை பற்றி இந்த சவுக்கு சங்கர் அவதூறு பரப்பியிருந்தாரு, ரொம்ப ஒரு இழிவாக பேசியிருந்தாருன்னா திமுக அரசாங்கம் அப்படியே அல்வா மாதிரி அப்படி லட்டு சாப்பிட்ற மாதிரி தூக்கிட்டு போயிடும். ஏன்னா இந்த திமுக அரசாங்கத்துக்கு சொம்புதுக்கிறவங்க மட்டும்தான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இந்த திமுக இருக்கு. இவங்களை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, இவங்களை எதிர்த்து இவங்க பண்ணக்கூடிய ஊழல்கள் முறைகேட யாரும் பேசக்கூடாதுங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்காரு ஐயா ஸ்டாலின். கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவரை கூடிய விரைவில் எழுதப்படும். நன்றி.